அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய இறுதி தூதர் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்துக்கு அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறுதி தூதராவார்கள். அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக, நேர்வழியில் பால் கொண்டு வருவதற்காக ஒவ்வொரு இறை தூதர்களை அனுப்பி வைத்திருக்கிறான். இந்த இறை தூதர்களின் வரிசையில் இறுதியாக வந்தவர்தான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீம்களுடனும் முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுடனும் எவ்வாறு உறவுகளை மேற்கொண்டார்கள் என்பதை நாம் கண்டிப்பாக படிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். முஸ்லீம்கள் என்று சொன்னால் அல்லாஹுடைய கட்டளைக்கு அடிபணிந்தவர்களாக, அல்லாஹுடைய இறுதி தூதரை பின்பற்றியவர்களாக வாழ்பவர்களுக்கு தான் அரபியிலே முஸ்லீம்கள் என்று சொல்லுவார்கள். அதே நேரம் அல்லாஹ்வை கடவுளாக ஏற்றுக்கொள்ளாமல் அல்லாஹுடைய இறுதி தூதராக நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக வாழுகின்ற மக்களை தான் காஃபிர்கள் என்று அரபிலே சொல்வார்கள். ஏற்றுக்கொண்டவர்களை முஸ்லீம்கள் என்றும் ஏற்காதவர்களை காஃபிர்கள் என்றும் அரபியிலே இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அனுப்பிய இறுதி தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குர்ஆனில் சொல்லும்போது, ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இந்த உலக மக்களுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்தாக அருளாகத்தான் நபியை அனுப்பி வைத்ததாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். நபியே, உம்மை உலகத்துக்கு அருட்கொடையாக அனுப்பி வைத்திருக்கிறோம் என்கிறான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியிலே அல்லாஹுடைய கட்டளையை எடுத்து வைத்தார்கள். குர்ஆன் சொல்லுகின்ற பிரகாரம் அல்லாஹ் என்கின்ற ஒருவனால் தான் இந்த உலகம் படைக்கப்பட்டது. இந்த உலகத்திலே பிறந்து வாழுகின்ற அத்தனை இன மக்களும் அவர்கள் எந்த ஜாதியை சார்ந்தவர்கள், எந்த மொழியை சார்ந்தவர்கள், எந்த பிரதேசத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரியே, அனைவரும் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட படைப்புகளே. இந்த படைப்புகளுக்கு வழிகாட்டுகின்ற பொறுப்பையும் அல்லாஹ் ஏற்றுதான் இறை தூதர்களை அனுப்பி வைத்தான். எனவே இறுதியாக அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முழு மனித சமூகத்துக்கும் நபியாக அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். எனவே இந்த அல்லாஹுடைய படைப்புகள் மீது அவர்கள் அன்பு கொண்டவர்களாக, அருள் புரிகின்றவர்களாக தான் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அவர்களுடைய கவலையை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லும் போதே சொல்கிறான், நபியே, நீங்கள் சொல்லுகின்ற இந்த தூதுத்துவத்தை மக்கள் ஏற்கவில்லை என்பதற்காக கவலையினால் நீங்கள் உங்களையே மாய்த்து கொள்ள பார்க்கிறீர்களா என்று சூரா ஷுஆராவுடைய 3வது வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான். அந்த அளவு இந்த உம்மத்தின் மீது, இந்த சமூகத்தின் மீது அவர்கள் கவலை கொண்டார்கள். அல்லாஹுனால் படைக்கப்பட்ட மக்கள் அல்லாஹுடைய தூதுத்துவத்தை அவர்கள் நம்ப வேண்டுமே, படிக்க வேண்டுமே, ஏற்க வேண்டுமே என்று கவலைப்பட்டார்கள். இந்த கவலையை தான் குர்ஆன் எடுத்துச் சொல்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மார்க்கத்தை நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் மத்தியில் எடுத்து வைத்த போது ஆரம்பத்தில் பகிரங்கமான எதிர்ப்புகளும் அட்டகாசங்களும் அட்டூழியங்களும் அவர்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டது. ஆனால் அப்படி இருந்தும் கூட அந்த மக்களோடு பொறுமையாக அவர்கள் வாழ்ந்தார்கள், நளினமாக பேசினார்கள். அல்லாஹுடைய படைப்புகள் நீங்கள் என்பதை அவர்கள் மிக அழகாக எடுத்து சொன்னார்கள். மார்க்க ரீதியான வேறுபாடு அவர்களுக்கு இருந்தாலும் மனித நேயத்தோடு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை அணுகினார்கள். எனவே தான் அந்த மக்கள் மத்தியில் மார்க்கத்தை பற்றி பேசும்போது சொன்னார்கள், லா இக்ராஹ ஃபித்தீன் கத் தபையன ருஷ்து மினல் கை. இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே எந்த விதமான நிர்பந்தங்களும் இல்லை, விரும்பியவர்கள் இந்த மார்க்கத்தை ஏற்கலாம், சத்தியம் எது அசத்தியம் எது என்று தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது, இந்த மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் இல்லை என்று கூறிதான் மார்க்கத்தை மக்கள் மத்தியில் அவர்கள் பேசினார்கள். நீங்கள் அல்லாஹ்வை விரும்பினால் ஏற்கலாம், விரும்பாவிட்டால் நீங்கள் மறுக்கலாம் என்ற போதனையை தான் முதல் முதலாவதாக அவர்கள் வாழ்ந்த சமுதாயத்தில் இஸ்லாம் பற்றி பேசும்போதே சொன்னார்கள். மக்களே, அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், குல்யா ஐயுல் காஃபிரூன், மக்களே நிராகரிக்கின்றவர்களே, நீங்கள் எதை வணங்குகின்றீர்களோ அதை நான் வணங்கக்கூடியவன் அல்ல, நான் வணங்குபவற்றை நான் வணங்கக்கூடிய அல்லாஹ்வை நீங்கள் வணங்கக்கூடியவர்களும் அல்ல, எனவே நீங்கள் வணங்கக்கூடியவற்றை நான் வணங்க மாட்டேன் என்று சொல்லி அந்த சூறாவுடைய இறுதியில் அல்லாஹு தாலா இந்த மக்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும்போது, எனது மார்க்கம் எனக்கு, உங்களது மார்க்கம் உங்களுக்கு என்று நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள் என்று சூரா காஃபிரூன் என்கின்ற இந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களோடு மார்க்கம் பேசும்போது கூட எந்த விதமான நிபந்தனைகள் கூட இடாமல் அல்லாஹுடைய மார்க்கத்தை நீங்கள் ஏற்க வேண்டும் என்ற பிரசாரத்தை தான் அவர்கள் முன்வைத்தார்கள். ஆனால் நிராகரித்த மக்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக கடுமையாக போராடினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லித் தருகிறான், லா தசுபுல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ், இந்த மக்கள் அல்லாஹ்வை நம்பவில்லை, ஏற்கவில்லை, அப்படி இருந்தும் அந்த மக்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேறு கடவுள்களை வணங்குகிறார்கள். அந்த கடவுள்களை முஸ்லீம்களாகிய நீங்கள் திட்டக்கூடாது, ஏசக்கூடாதுன்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த அளவுக்கு முஸ்லீம் அல்லாத நண்பர்களுடைய மனங்கள் புண்படுத்தப்படாத வகையில் அவர்களோடு நளினமாக நடக்க வேண்டும் என்ற போதனை தான் குர்ஆனின் ஊடாக முஸ்லிம் உம்மத்துக்கு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வைத்தார்கள். அவர்கள் மக்காவிலே இஸ்லாத்தை சொன்ன நேரம் மக்கத்து மக்கள் அதை ஏற்கவில்லை, நிராகரித்தார்கள். எனவே பக்கத்து ஊரான தாய்ஃபுக்கு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். தாய்ஃப் என்கின்ற அந்த சமூக மக்கள் மத்தியிலும் அல்லாஹுடைய தூதுத்துவத்தை, இந்த மார்க்கத்தை, இந்த குர்ஆனை மக்கள் முன்னால் வைத்து பேசினார்கள். அங்குள்ள மக்களும் இதை ஏற்க மறுத்தார்கள். அதற்கு பதிலாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்லால் அடித்து துரத்தினார்கள். சிறுவர்களிடம் கற்களை கொடுத்து நபிகளாரை அடித்து துரத்துமாறு சொன்னார்கள். எனவே அந்த சிறுவர்கள் ஊர் பெரியார்களின் கட்டளைக்கு ஏற்ப நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துரத்தி துரத்தி கற்களால் அடித்தார்கள். அவர்களுடைய மேனியிலிருந்து இரத்தம் வடிகிறது, தலையிலிருந்து முகத்திலிருந்து இரத்தம் வடிகிறது. எந்த அளவுக்கு என்றால் மேனியிலிருந்து வடிந்த அந்த இரத்தம் அவர்கள் அணிந்திருந்த கால் பாதத்தின் அந்த பாதணிகளை கூட அப்படியே அது நிறைத்து விடுகின்ற அளவுக்கு, மிதித்து விடுகின்ற அளவுக்கு, இரத்தம் பீறிட்டு ஓடுகின்ற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காயப்படுத்தப்பட்டார்கள். இந்த நிலையிலே அந்த தாயிஃப் என்கின்ற ஊரை விட்டு வெளியேறிய நேரத்தில் ஒரு நிழலுக்கு கீழால் அவர்கள் வந்து நிற்கின்ற நேரம் அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை, வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புகிறான். அப்போது அவர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுகி சலாம் சொன்னார்கள். பிறகு சொன்னார்கள், முஹம்மதே, உங்களுடைய கட்டளைக்காக இது அல்லாஹு தஆலா இந்த மலைகளுக்கு பொறுப்பான மலக்குகளை அனுப்பியிருக்கிறான். இந்த மக்கள், தாயிஃப் மக்கள் உங்களுக்கு செய்த இவ்வளவு பெரிய சித்திரவதைகள், கொடுமைகளுக்கு எதிராக இந்த மலக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். எனவே நீங்கள் விரும்பினால் இந்த இரண்டு மலைகளுக்கு இடையில் இந்த மக்கள் வாழுகின்ற மக்கள் நசுக்கப்படுவார்கள். நீங்கள் இந்த மலைக்கு பொறுப்பான மலக்குக்கு உத்தரவிடலாம், கட்டளையிடலாம் என்று சொன்ன நேரத்திலே நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இல்லை இல்லை, இந்த மக்கள் இன்றைக்கு இந்த மார்க்கத்தை ஏற்கவில்லை என்றாலும் இவர்களுடைய சந்ததியினர்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொல்லி அந்த இடத்திலிருந்து அவர்கள் புறப்பட்டார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். மக்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை என்பதற்காக அவர்கள் கொடூரமாக அழிக்கப்பட வேண்டும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. அவர்கள் மீது கருணை கொண்டார்கள், அன்பு காட்டினார்கள். இன்று வாழ்கின்ற சமூகம் இந்த அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்காவிட்டாலும் இவர்களுடைய சந்ததியினர்களாவது இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்கள். அதுபோல அவர்கள் அன்றைக்கு இந்த சமூகம் அல்லாஹுடைய மார்க்கத்தை இஸ்லாத்தை ஏற்கவில்லை, அவர்களுடைய சந்ததியினர்கள் ஏற்றார்கள். இன்றைய நிமிடம் வரை அந்த சமூகம் முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். எந்த நிர்பந்தமும் இல்லாமல், எந்த பலாத்காரமும் இல்லாமல் அந்த மக்கள் இந்த தீனை, இந்த மார்க்கத்தை, இந்த இஸ்லாத்தை விரும்பி ஏற்றி பின்பற்றுகின்றவர்களாக மாறினார்கள் என்ற செய்தியை தான் பார்க்கிறோம். ஒரு சந்தர்ப்பத்திலே நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னார்கள், இந்த மார்க்கத்தை ஏற்காத தௌஸ் என்கின்ற ஒரு கோத்திரத்தார் பகமை பாராட்டுகிறார்கள், எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். எனவே அல்லாஹுடைய தூதரே, அந்த தௌஸ் என்ற கோத்திரம் அழிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் துஆ கேளுங்கள், அல்லாஹிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொன்ன நேரம் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கரங்களையும் வானத்தின் பால் உயர்த்தி, யா அல்லாஹ், தௌஸ் கோத்திரத்தாருக்கு நீ தான் நேர் வழிகாட்டி அவர்களை இந்த இஸ்லாத்தின் பால் அழைத்து வரச் செய்ய வேண்டும் என்று கருணையுள்ள நபி இரு கரங்களை ஏந்தி பிரார்த்தித்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். எந்த சந்தர்ப்பத்திலும் முஸ்லிம் அல்லாத ஒரு மகன் அவன் இறக்க வேண்டும், சாக வேண்டும், சாபமிட வேண்டும் என்று அவர்கள் விரும்பியதில்லை. எப்போதும் சொல்வார்கள், நான் சாபமிடக்கூடிய ஒருவனாக நான் அனுப்பப்படவில்லை, மக்களுக்கு அருள் புரியக்கூடிய ஒருவனாகத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று அடக்கமாக சொன்னார்கள். இந்த அளவுக்கு முஸ்லிம் அல்லாத நண்பர்கள் மீது நபிகளார் மிக நேசம் கொண்டார்கள், அன்பு வைத்தார்கள். அவர்கள் வாழ்ந்த சமூகத்திலும் இஸ்லாத்தை ஏற்காத மக்களுக்காக அவர்கள் நிறைய நல்லுதவிகள் புரிந்தார்கள். எனவேதான் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய சமூகம் எந்த சந்தர்ப்பத்திலும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பற்றி எந்த ஒரு கீறலும் அவர்கள் காட்டியது கிடையாது. அப்பழுக்கற்ற வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து முஸ்லீம் அல்லாத அந்த சகோதரர்களுக்கு முன்னாலும் தூய்மையான மார்க்கத்தை பேசுகின்ற போது அவர்களுடைய வாழ்க்கையும் தூய்மையாக ஏற்படுத்தி கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம். இதை புரிந்து கொண்டு முஸ்லீம்கள் மீது, முஸ்லீம் அல்லாதவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும் என்றுதான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்துக்கு, முஸ்லீம் சமூகத்துக்கு உணர்த்தினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். வாஹ்ரு தவானா அனிஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.